Dindigul SMBM national public பள்ளியில் நடைபெற்ற ரோபாட்டிக் எக்ஸ்போ ஏராளமான பள்ளி மாணவ மாணவியர் தங்களது தனித்திறமையை வெளிப்படுத்தினர். திண்டுக்கல் சாலை ரோடு பகுதியில் அமைந்துள்ள SMBM நேஷனல் பப்ளிக் பள்ளியில் 2025ஆம் ஆண்டிற்கான ரோபாட்டிக் எக்ஸ்போ வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஐந்தாம் வகுப்பு மாணவ மாணவியர் முதல் ஒன்பதாம் வகுப்பு மாணவ மாணவியர்கள் தங்களது தனித்திறமையை வெளிப்படுத்தும் வகையில் தனியாகவும் குழுவாகவும் இணைந்து தங்களது படைப்புகளை வெளிப்படுத்தினர். இதனை பெற்றோர்கள், பள்ளி மாணவ மாணவியர் கண்டு ரசித்தனர். மேலும் ஒவ்வொரு மாணவர்களுக்கும் தங்களது படைப்புகளை பொதுமக்களுக்கும் பெற்றோர்களுக்கும் மாணவ மாணவியர்களுக்கும் மத்தியில் எடுத்துரைத்தனர். அனைவரும் இந்த ரோபாட்டிக்ஸுடைய எக்ஸ்போவை கண்டு ரசித்தனர்.
ரப்பர் இதனால் வந்து என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியும். ஃபுல்லாக எல்லா ஃபிங்கர்ஸுமே, இன்க்ளூடிங் தம் ஃபிங்கர் வந்து என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியும். இதால் வந்து ஃபுல் கண்ட்ரோல். உன் கையில் எடுத்து வைக்கிற மாதிரியே நானும் வைப்பேன். ஆனால் என் கை இங்கே.